ஹாய் ஹலோ வணக்கம். ஆஹா கல்யாணம் நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு கௌதம சரியான கோவத்தோட அடிக்க போறாரு. அடிக்க போனதுமே நம்ம கௌதமோட வக்கீல் இருந்துட்டு கௌதம் மேல ஒரு தூசி விழுந்தா கூட நீங்க ஒட்டுமொத்த குடும்பமும் ஜெயிலுக்கு போயிடுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்பவே ஆணவமா சிரிக்கிறாரு. இங்க பாருங்க, என் மேல ஒரு தூசி பட்டா கூட நீங்க ஒட்டுமொத்த குடும்பமா ஜெயிலுக்கு போய் கம்மி என்னவங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சூர்யா இருந்துட்டு எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லடா, உன்னை சாகடிக்காம விட மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவமா அடிக்க போறாரு. அந்த நேரம் பார்த்து நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, பொறுமையா இருங்க, நம்ம பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆஹ் நம்ம கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்க, அண்ணி சொல்றதை கேளுங்க, சோ கேட்டு நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம அமைதியாவே இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்க, இந்த வீட்டுல இருக்கணும்னா நான் சொல்றதை மட்டும்தான் நீங்க கேட்கணும், அப்படி இல்லையா இந்த வீட்டை விட்டே கிளம்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு ரொம்பவே கோவமா என்ன பண்றதுன்னே தெரியாம நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு நான் என்னையும் என் பிள்ளையையும் வெளியே அனுப்பும் போது ஆஹ் எங்களுக்கும் இப்படிதானே இருந்திருக்கோம், ஆஹ் இப்ப எவ்வளவு கஷ்டப்படுறீங்க நீங்க, அதை அதே தானே எங்களுக்கும் இருந்திருக்கும், அதை நினைச்சு பாத்தீங்களா நீங்க அப்படின்ற மாதிரி மனசாட்சியே இல்லாம பேசிட்டு இருக்காங்க நம்ம சித்ரா. அதுக்கு நம்ம தாத்தா இருந்துட்டு இந்த வீட்டுல இருக்கிற யாருமே தப்பு பண்ணல, நீங்க ரெண்டு பேரும் தானே தப்பு பண்ணீங்க, அதனாலதான் வீட்டை விட்டு அனுப்புனேன் அப்படின்ற மாதிரி தாத்தா சொல்லவும் நம்ம சித்ரா இருந்துட்டு ஓ அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம் நாங்க அப்படின்ற மாதிரி எந்த தப்புமே பண்ணாத மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு நம்ம தாத்தா கிட்ட கேட்கவும் தாத்தா இருந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க தான், நாங்க தான் எல்லா தப்பையும் பண்ணது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு இங்க பாருடா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினேன் அவ்வளவுதான் உனக்கு அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு செம்ம கோவமா பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு என்னோட இடத்துல நின்றுகிட்டே நீ இவ்வளோ திமிரா பேசுறியா அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம தாத்தாக்கு செம்ம கோவம் வந்துடுது. அதுக்கப்புறம் யார் இடத்த யார் இடம்டா சொல்ற, இது நான் ஒவ்வொரு ஒவ்வொரு துளியா என்னோட ரத்தத்தை சிந்தி நான் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்கிறேன்டா, நீ ஒரு நிமிஷத்துல உன்னோடதுன்னு சொன்னா அதை நாங்க ஏத்துக்கணுமாடா அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா இருந்துட்டு ரொம்பவே கோவமா நம்ம கௌதம் கிட்ட கேட்கவும் கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க எப்படி வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், அது வந்து போனதுதான், ஆனா இப்போ இது ஃபுல்லா என்னோடது அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு ரொம்பவே கொடூரமா பேசிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் இதெல்லாம் கேட்ட நம்ம தாத்தா இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு இங்க பாருங்க, இந்த வீட்டுல இருக்கணும்னா நான் சொல்றதை கேட்கணும், அப்படி இல்லையா இப்பவே இந்த வீட்டை விட்டு போயிடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு இவன் பேச்சையெல்லாம் கேட்டுட்டு இங்க இருக்கணும்ன்ற அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கூட்டிட்டு நம்ம தாத்தா இருந்துட்டு வெளியே போயிடுறாரு. வெளியே போயிட்டு வெளியே நின்று நம்ம வீட்டை பார்த்துட்டு ஐயோ நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வீட்டை கட்டினேன், ஆனா இந்த ஒரு நிமிஷத்துல என்னோட ஒட்டுமொத்த சாம்ராஜ்யத்தையே உடைச்சிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க தாத்தா, கண்டிப்பா இந்த வீட்டை உங்களுக்கு நான் மீட்டு தருவேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் இனிமே எங்க போறது எப்படி இருக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க தாத்தா, நீங்க எங்க போகணும் எப்படி இருக்கணும் நல்லா கஷ்டப்படவே படாதீங்க, வாங்க எல்லாருமே நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மகா கூப்பிடுறாங்க. ஆஹ் நம்ம மகா கிட்ட இருந்துட்டு தாத்தா இங்க பாருமா, ஆஹ் நாங்க எல்லாருமே வந்தா உங்க வீட்டு வந்து உங்க வீட்டுல இருந்துட்டு இருக்க முடியுமா அப்படின்ற மாதிரி கேக்குறாங்க. இங்க பாருங்க தாத்தா, கண்டிப்பா இருக்க முடியும், வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி நம்ம தா மகா இருந்துட்டு கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு கோடீஸ்வரிக்கு கால் பண்ணி நடந்த விஷயத்த எல்லாமே சொல்றாங்க. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இவ்வளோ கொடூரமானவனா, ஆஹ் இவ்வளோ தப்பு பண்றவனா, ஆனா இப்படியெல்லாம் இருப்பான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மகா அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி வந்துட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆமாம்மா, நானும் இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஆனா இவ்வளோ பெரிய கேடு கெட்டவனா இருப்பான்னு சொல்லிட்டு எங்களுக்கு இப்பதாம்மா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோடீஸ்வரி கிட்ட சொல்லவும் கோடீஸ்வரி இருந்துட்டு சரி மகா, எல்லாருமே வீட்டுக்கு கூட்டு வா, வீட்டுக்கு வந்ததுமே பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு விஷயத்தெல்லாம் நம்ம ஐஸ்வர்யா கிட்ட சொல்லவும் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. ஆஹ் நான் நான் தான் சொன்னேன்லம்மா, அவன் எந்த ஜென்மத்துக்கும் திருந்தாத ஜென்மமா, அதனாலதான் நான் அவனை விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு நான் பாப்பாவை பார்த்து கேட்குறாங்க, இங்க பாருடா, இனிமே உனக்கு வந்து அம்மா மட்டும்தான், அப்பா இல்லை, நீ எந்த காலத்துலயும் அப்பான்ற வார்த்தையை கூப்பிட்டுறக்கூடாது, உனக்கு எப்பவுமே எல்லாமுமா நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு பாப்பா கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்த கோடீஸ்வரி இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. ஐயோ என்னோட பொண்ணோட நிலைமை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பிரபா இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, தன்னோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு. ஆஹ் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு ஒரு பக்கம் ஐஸ்வர்யா, ஒரு பக்கம் பிரபாவை நினைச்சா ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா பாட்டி ஆஹ் குடும்பத்துல இருக்க எல்லாருமே நம்ம கோடீஸ்வரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்த உடனே நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு ஆஹ் வாங்க உள்ள வாங்க உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு இடிஞ்சு போன மாதிரியே உட்காந்துட்டு இருக்காரு. இங்க பாருங்க ஐயா, நீங்க இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஆஹ் நீங்க இப்படியெல்லாம் இருக்காதீங்க, கண்டிப்பா அந்த வீட்டை மீட்டுறலாம் அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தாக்கு கோடீஸ்வரி ஆறுதல் சொல்லவும் நம்ம தாத்தா இருந்துட்டு இங்க பாருமா, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த சாம்ரா சாம்ராஜ்யத்தை உருவாக்கினேன், ஆனா ஒரே நிமிஷத்துல எல்லாத்தையும் உடைச்சு போட்டான் அந்த பாவி பையன் அப்படின்ற மாதிரி சொல்லவும் இங்க பாருங்க, ஆஹ் அவன் என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம், ஆஹ் இப்போ இப்போதைக்கு அவன் ஜாலியாக தான் இருக்க முடியும், ஆனா கொஞ்ச நாள் போனாதான் அவனுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு நம்ம தாத்தா கிட்ட சொல்லவும் தாத்தா இருந்துட்டு அது எனக்கும் தெரியுமா, கண்டிப்பா இது நீடிக்காது, ஆஹ் நியாயமா சம்பாரிச்சதே நம்ம கையில நிக்கிறதுல, இப்படி அடுத்தவங்க வயித்துல தட்டு அடிச்சுட்டு ஜெயிக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா முன்னேற மாட்டான், கண்டிப்பா ஒரு நாள் அவனுக்கு புரியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க நம்ம தாத்தா. அதுக்கப்புறம் நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க தாத்தா, நீங்க எதை நினைச்சுமே ஃபீல் பண்ணாதீங்க, இப்போ ஹெல்த்தை தான் நீங்க கவனிக்கணும், நீங்க டைமுக்கு சாப்பிட்டு டேப்லெட் கொடுக்குறேன், நீங்க அதை போட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவ்வளோ கஷ்டத்துலயும் எனக்கு ஆறுதல் சொல்றியேம்மா, எனக்கு இதை நினைச்சாதான் எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, உங்களெல்லாம் நான் இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டே இருக்காங்க. இங்க பாருங்க தாத்தா, நீங்க எதை நினைச்சும் அழுது அழுகவே அழுகாதீங்க, எல்லாத்தையுமே நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு இங்க பாருங்க தாத்தா, நீங்க எதை நினைச்சுமே ஃபீல் பண்ணாதீங்க, உங்களை வந்து நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா கிட்ட வந்து நம்ம சூர்யா சொல்றாரு. சூர்யா இருந்துட்டு ஆஹ் இங்க பாருங்க, யாருமே எது எந்த கஷ்டமே படாதீங்க, உங்க எல்லாருமே நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி எல்லா குடும்பத்துக்கிட்டையும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் குடும்பத்துல இருக்க எல்லாருமே சூர்யாவை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு ஆஹ் நம்ம சித்ராக்கு கால் பண்ணி இங்க நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஓ அப்படியா, அப்படியெல்லாம் யோசிக்கிறாங்களா அவங்க, கண்டிப்பா அவங்கள நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா இருந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அத்தை அப்படின்ற மாதிரி நம்ம சித்ரா கிட்ட நம்ம அனாமிகா சொல்லவும், ஆஹ் அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு நீ நானும் சேர்ந்தா அந்த குடும்பத்தை அழிச்சியே தீரணும் அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகாவும் சித்ராவும் பிளான் பண்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம சித்ரா இருந்துட்டு அனாமிகா சொன்ன விஷயத்தெல்லாம் நம்ம கௌதம் கிட்ட போய் சொல்லவும், கௌதம் இருந்துட்டு இங்க பாருமா, அவங்க வீட்டை விட்டு போன கோவத்துல அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, நீங்கெல்லாம் அதை கண்டுக்காதீங்கம்மா அப்படின்ற மாதிரி நம்ம கௌதம் இருந்துட்டு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம கௌதம் இருந்துட்டு இந்த சாம்ராஜ்யத்தையே நம்ம தாம்மா ஆள போறோம் அப்படின்னு ரொம்ப ஆணவமா பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்த்து சித்ரா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம வக்கீலெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு ஆஹ் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் இருந்துட்டு எல்லா பிளானையும் போடுறாரு. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு ஆஹ் இவனை இவன் பண்ண தப்பெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காரு. நம்ம மகா கிட்டையும் கேட்குறாரு. நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, இனிமே போனது போட்டு விட்டுருங்க, இனிமே நம்ம நம்ம பாட்டுக்கு இருப்போம், அவங்க பாட்டுக்கு அவங்க இருக்கட்டும், சொத்து தானே, சொத்து இருந்தாதான் நம்ம சந்தோஷமா இருப்போமா, அப்படி ஒண்ணும் இல்லையே, நம்ம இங்கே இருந்து ரொம்ப ஜாலியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சொல்லுவோம். இல்ல மகா, அவ்வளோ தப்பு பண்ணி அந்த சொத்தை புடுங்கினவன் அவன் பத்திரமா வச்சிருப்பானா, இல்ல எல்லாருமே ஆஹ் இல்ல நடுத்தெருவுல விட்டுட்டு வருவானான்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவன் சூர்யா இருந்துட்டு மகா கிட்ட சொல்லிட்டு இருக்கவும் மகா இருந்துட்டு இங்க பாருங்க, அவங்க எப்படியோ போயிட்டு போறாங்க, விட்டுருங்க, இதுக்கு மேல நம்ம நம்ம வழியை பார்த்துட்டு போகலாம், அவங்க பிரச்சனைக்கு நம்ம போக தேவையில்ல அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு சூர்யா கிட்ட சொல்லவும் சூர்யா இருந்துட்டு சரி மகா இனிமே நீ என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா இருந்துட்டு சொல்றாரு. அதுக்கப்புறம் நம்ம தாத்தா இருந்துட்டு இதுக்கு மேல என்னடா பண்ணுவீங்க நீங்க அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா கிட்ட கேட்கவும் நம்ம மகா இருந்துட்டு தனியா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றா இல்லையா, அதை வந்து நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யறோம் தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம தாத்தா இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. மகா உன்னோட புத்திசாலித்தனத்தாலதான் இப்பயும் நம்ம சூர்யா இருந்துட்டு ரொம்பவே தைரியமா இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம மகா கிட்ட சொல்லவும், இங்க பாருங்க தாத்தா, நான் இருக்கிற வரைக்கும் உங்களை யாரையுமே நான் கஷ்டப்பட விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட தாத்தா இருந்துட்டு ரொம்பவே க கஷ்டப்படுறாரு. நான் உங்களுக்கு எதுவுமே பண்ணது இல்லையேம்மா, நான் சின்ன வயசுல இருந்து பாலூட்டி எல்லாத்தையும் போட்டு வளர்த்த வளர்த்தவனே என்னை வீட்டை விட்டு என்னை ஏமாத்தி என்னோட சொத்தெல்லாம் ஏமாத்தி புடுங்கிக்கிட்டு என்னை வெளியே அனுப்பிட்டான். ஆனா நீங்க வந்து என்ன சந்தோஷமா பாத்துக்கிறீங்கன்னு சொல்றீங்க, இதெல்லாம் நான் கேட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, இப்படியேப்பட்ட உறவு எனக்கு கிடைச்சது அப்படின்னு நினைச்சாவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம தாத்தா இருந்துட்டு மகா கிட்ட சொல்லுவோம். இங்க பாருங்க தாத்தா, நீங்க எதை நினைச்சும் ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருங்க, சொத்து இருந்தாதான் நம்ம சந்தோஷமா இருப்போங்கன்றது இல்லையே, நம்ம இப்படியே கூட ரொம்ப சந்தோஷமா இருக்கலாமே அப்படின்ற மாதிரி நம்ம மகா இருந்துட்டு ஆஹ் தாத்தா கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கோடீஸ்வரியும் அதே தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனா யாருமே சாப்பிட மாட்றாங்க. நம்ம மகா இருந்துட்டு இங்க பாருங்க, சாப்பிடாம இருக்கிறதுனால எதுவுமே மாற போறதில்ல, எல்லாருமே சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் நம்ம மகா சொல்லவும் மகா ஆஹ் சூர்யா இருந்துட்டு ஆமா ஆமா மகா சொல்றது ரொம்ப கரெக்டு தான், ஆஹ் நம்ம சாப்பிடாம இருக்கிறதுனால ஏதாச்சும் மாறப்போகுதா, அப்படி இல்லையே, நம்ம எல்லாரும் சாப்பிட்டு தெம்பா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அனாமிகா இருந்துட்டு எப்படியாவது இந்த குடும்பத்தை இந்த குடும்பத்தோட நிம்மதியை கெடுத்தே ஆகணும், ஆஹ் என்ன பண்ணாலும் இவங்க சந்தோஷமாவே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாருங்க, இங்க பாரு அனாமிகா, நம்மளும் ஏதாச்சும் வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நான் எதுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகா இருந்துட்டு ரொம்பவே திமிரா பேசுவான். என்ன அனாமிகா அப்படியெல்லாம் பேசுற, இந்த குடும்பம் இருக்க கஷ்டத்துல நம்ம வேலைக்கு போனா இந்த குடும்பத்துக்கு உதவியா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்லவும், இங்க பாருங்க என்னாலலாம் வேலைக்கு போக முடியாது, நீங்க போறதா இருந்தா போங்க அப்படின்ற மாதிரி நம்ம அனாமிகா வந்துட்டு ரொம்பவே கோவமா சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாரு. அதுக்கப்புறம் நம்ம பிரபா கிட்ட போயிட்டு பிரபா ஏதாச்சும் வேலைக்கு போலாம் பிரபா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க விஜய், நீங்க என் கூட பேசவே பேசாதீங்க, ஆஹ் உங்களை பார்த்தாவே எனக்கு கோவ கோவமா வருது, ப்ளீஸ் என் கூட பேசாதீங்க, இங்க இருந்து போயிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஏன் ஏன் பிரபா இப்படியெல்லாம் பேசுற அப்படின்ற மாதிரி சொ- சொல்றாங்க. இங்க பாருங்க, என்னோட வாழ்க்கையில முடிவு எடுக்கிறதுக்கு நீங்க யாரு அப்படின்ற மாதிரி நம்ம பிரபா இருந்துட்டு விஜய் கிட்ட கேட்கவும் விஜய் இருந்துட்டு என்ன என்ன பிரபா இப்படி எல்லாம் பேசுற அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வேற எப்படி பேச சொல்றீங்க, நீங்க நீங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும், இங்க பாருங்க இனிமே என் கூட பேசவே பேசாதீங்க, என்னோட வாழ்க்கையில என்ன முடிவு எடுக்கணும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், நீங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரபா இருந்துட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்றாரு. ஒரு பக்கம் அனாமிகா, ஒரு பக்கம் பிரபா இருந்துட்டு இப்படி பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் ஆஹ் இந்த வீட்டெல்லாம் எப்படி மீட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சூர்யா இருந்துட்டு, இங்க பாரு மகா, அதை பத்தியெல்லாம் யோசிக்காம இனிமே நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகா கிட்ட சொல்லவும், கண்டிப்பாங்க இனிமே நம்ம ஆஹ் எப்படி முன்னேறலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம மகாவும் சூர்யாவும் ஆஹ் நம்ம கௌதமை விட பெரிய ஆளா ஆகுவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.